இன்றைக்கி ஒரு ஆட்டு ரத்தம் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னா ஒரு ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ரத்த பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆட்டு ரத்தத்தை கரைச்சி வச்சிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பாருங்க, ஒரு நூறு கிராம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அரை கிலோ குடல் எடுத்துருக்கேங்க. குடல் வந்து பார்த்தீங்கன்னா சூப் வச்சு குடிச்சிட்டு நான் குடல் மட்டும் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க செய்யறக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாங்க. எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, இது கூட பச்சை மிளகா எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இப்போ வேக வச்சு வச்சிருந்த குடலை சேர்த்திக்கலாங்க. ரத்தத்துலேயும் உப்பு போட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால உப்பு சேர்க்க வேண்டிய தேவையில்லை. பாருங்க, ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஆயிலே நல்லா குடலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரட்டி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சேர்த்திக்கலாங்க. நான் உப்பு போட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன் ரத்தத்தை. நீங்கள் வாங்கிட்டு வரும்போது கேட்டுக்காங்க உப்பு போட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறது. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட தேவையில்லைங்க. ரத்தம் சேர்த்திக்கலாம். ரத்தம் சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணுங்க. இது நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இழுத்து நம்ம ட்ரை கண்டிஷனில் வருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகணுங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இழுத்து வருது இப்போ தான். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் சேர்த்திக்கலாங்க உள்ள. ஒரு சின்ன சைஸ் தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா துருவி வச்சிருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரத்த பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிச்சுன்னு பாருங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த பொரியல் செஞ்சுட்டோம். இது இறக்கி வச்சுட்டு இப்போ சுட சுட சாப்பிட வேண்டியதாங்க பாக்கி. இப்போ இறக்கி வச்சிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம ரத்த பொரியல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரத்த பொரியல் சாதத்தோட போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யணும்னு பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.